ஆன் பண்ணிக்கோங்க. தமிழ் போதாமா? ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. இன்னைக்கு அமாவாசை. அமாவாசையில இரும்புலியூர் பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயில இன்னைக்கு நாம தரிசனத்துக்காக வந்திருக்கோம். நாம எப்பவுமே மாதா மாதம் இரும்புலியூர் பிடாரி ஸ்ரீ செல்லியம்மன் திருக்கோயில ஊஞ்சல் உற்சவம் அவ்வளோ ஒரு சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. முதல்ல நாம எல்லாருமே விளக்குகளோட நம்ம பார்த்திருப்போம். உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் சேர்த்து நீங்க விளக்கு ஒரு தட்டுல வச்சு கொண்டு வாங்க. அந்த தட்டுல நீங்க அழகா பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மணி அளவுல பூஜை ஆரம்பிப்பாங்க. விளக்குகள் ஏற்றி கோயில அழகா ஒரு பிரகாரம் நீங்க சுற்றி வந்து இங்க ஒரு ரெண்டு மணி நேரம் மேலதாளத்தோட அம்மனுக்கும் அவ்வளோ ஒரு உற்சாகமா கோலாகலமா மேலதாள வாத்தியங்களோட இந்த ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுகிறது. அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் சொன்னாலே மேல் மலையனூர் அங்காளம்மன் கோயில்ல விசேஷமா இருக்கும். அதே போலவே நம்ம உங்க இரும்புலியூர் பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயிலையும் மாதா மாதம் அமாவாசைக்கு சிறப்பான அம்மனுடைய ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுகிறது. அதனால எந்த வேண்டுதலா இருந்தாலும் நிச்சயமா நிறைவேறும். இந்த கோயில் ஐநூறு வருஷத்துக்கு மேலையும் ஒரு பழமையான ஒரு திருக்கோயில். இந்த உபயம் தொடர்ந்து செய்துட்டு நமக்காக வரவங்க யாருன்னா Sri Kalpana consultants, two one five Suddhananda Bharathi street, east Tambaram. இவங்க தான் அர்ஜுன் சார் தான் இந்த ஒரு உபயம் தொடர்ந்து மாதா மாதம் அமாவாசைக்கு நாம எல்லாமே தரிசனம் செய்யக்கூடிய அழகான இந்த ஊஞ்சல் உற்சவத்தை நமக்காக ஏற்பாடு செய்து உபயம் செய்து கொண்டிருப்பவர்கள். இதனை முடிந்த பிறகு அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் எல்லாமே ஆரத்திலாம் முடிச்ச பிறகு சொல்லுங்க. இங்க நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அன்னதானமும் நடைபெறுகிறது. இதனை தொடர்ந்து மாதா மாதம் இந்த சிறப்பான ஒரு ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுகிறது. மறுபடியும் ஒரு முறை Sri Kalpana consultants, two one five Suddhananda Bharathi street, east Tambaram. Thiru Arjun ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்களும் வாங்க, எல்லாருடைய பிரார்த்தனைகளும் கூட்டு பிரார்த்தனையா இந்த அம்மனுடைய பொற்பாத கமலங்கள்ல நாங்க சமர்ப்பித்துப்போம். எந்த வேண்டுதலா இருந்தாலும் நிச்சயமா உங்களுக்கு நிறைவேறும் அம்மனுடைய சன்னிதானத்துல. அடுத்து நடக்க போற இன்னொரு விசேஷம் என்னன்னா, டிசம்பர் ஏழாம் தேதி நம்ம இரும்புலியூர் பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயில கும்பாபிஷேகம் பண்ண நாள் வந்து வர இருக்கிறது. அனைவரையும் அன்போடு இருகரம் கூப்பி ஆலய நிர்வாகமும் அனைவரின் சார்பாகவும் இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கிறோம். அதே மாதிரி திங்கட்கிழமை சோமவாரத்துல சங்காபிஷேகமும் நடைபெற இருக்கு சிவபெருமானுக்கு. தொடர்ந்து நிறைய விசேஷங்கள் கோயில்ல நடைபெற்று கொண்டே வருகிறது. நீங்களும் வந்து இந்த கோயில்ல விசேஷங்களை கலந்து கொண்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி நீங்களும் சந்தோஷமா இருக்கணும். உங்களுக்காகவும் நாங்க எல்லாருமே வேண்டிக்கிட்டோம். அன்பு உறவுகளே, அம்மனுடைய தரிசனம் இன்னைக்கு அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்தை தான் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க வாங்க, விளக்குகள் கொண்டு வாங்க, அம்மனுக்கு விளக்கேற்றி பூஜை பண்ணுங்க. அம்மன் கிட்ட வந்து கொண்டு வந்து காமிச்சு நீங்க இந்த அழகான ஊஞ்சலையும் நீங்க ஆடலாம். அன்பு உறவுகளே, சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன், தாயே நீ கண்மலரு தாலேலோ.
வேப்பில வீசிக்கிட்டு பார்த்து சொல்லு ரேனே, கேட்டு நீ கண்மலரு தாளே நல்லேலோ. இந்த உலகை ஆளும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கேன், என் கவலம் தீர்க்க வேண்டாமா கண்மலரு தாயி. பாம்பே தலையணதாமே பிள்ளையோ பஞ்சு மெத்த ஆத்தா கண்மலர ஆரீரரோ யாரு புள்ள. எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல. ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்ணுல. ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் அது எங்க எடுத்து வச்சேன். ஒரு வாய் சோறுனக்கு ஊட்டி விட்ட வேளையில உலகம் பசியடங்கி உறங்குதம்மா நேரத்துல. உதட்டு பறக்கையில ஒன்னு ரெண்டு சிந்துதடி, அதை நான் ருசி பார்த்தா மோட்சம் இங்கு வந்ததடி. தாயே இனி நீயே என் நெஞ்சில் தங்கிவிடு, போகும் வழியாவும் தினம் எங்களுக்கு துணையிரு. சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன், தாயே நீ கண்மலரு தாளே நல்லேலோ. ஓம் சக்தி பராசக்தி. மறுபடியும் ஒரு முறை Sri Kalpana consultants, two one five Suddhananda Bharathi street, East Tambaram. பெரும் மதிப்பிற்குரிய திரு அர்ஜுன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் உபயதாரருக்கு. மேலும் இந்த டிசம்பர் ஏழாம் தேதி அனைவரையும் இருக்கரம் கூப்பி அன்போடு அழைக்கிறோம். உங்க கோயிலுக்கு, நம்ம கோயிலுக்கு ஆஹ் கும்பாபிஷேகம் பண்ண நாள். அதனால மிக விசேஷமாக பம்பை உடுக்கையோட பிரம்மாண்டமா இந்த கும்பாபிஷேக நாள் நடைபெற இருக்கிற ஒரு திருவிழா மாதிரி எல்லாரும் வந்து கலந்துக்கணும்னு அவசியம். அனைவரின் சார்பாகவும் இருக்கரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம். உங்க பேர் என்னம்மா? மகேஸ்வரி. உங்க பேருக்கா? வள்ளியா? வள்ளியா? சரி, அக்கா வள்ளிக்கும் தங்கச்சி மகேஸ்வரிக்கும் மனமார்ந்த நன்றிகள். நம்ம கூட வந்திருக்காங்க. Thank you, thank you, thank you. ஒரு போட்டோ எடுத்துருமா?